வருடா வருடம் நோர்வேயிலே தேசிய மாவீரர் நாள் நினைவெழுச்சியோடு தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய வழிகாட்டுதலின் பேரில் ஒழுங்கு செய்யப்பட்டு வருவது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அந்த வகையில் இந்த ஆண்டும் கூட எதிர்வரும் 27ஆம் நாள் எங்களுடைய கார்த்திகை நாயகர்கள் நினைவு கூறக்கூடிய அந்த தேசிய மாவீரர் நாள் என்பது ஒழுங்கமைப்பு வேலைகள் நடைபெற்று வருகின்றன. அவை தொடர்பான மக்களுக்கு பயன் தரக்கூடிய சில விடயங்களை பேசிக்கொள்வதற்காக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பில் ஏற்பாட்டாளர்களாக இருக்கக்கூடிய திரு ராகுல் விவேகானந்தன் மற்றும் திரு நாதன் இருவரையும் இன்றைய கலையகத்திற்குள் நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் Tamil Murasam நேயர்களே, வணக்கம் கோணன்.
வணக்கம். நாங்கள் வருடா வருடம் இந்த நாள் எங்களுடைய தேசிய மாவீரர் நாள் நெருங்கி வரக்கூடிய காலப்பகுதியிலே இவ்வாறான சந்திப்பு நிகழ்ச்சியூடாக பிரயோசனமான நடைமுறை தகவல்களை எங்களுடைய மக்களுக்கு வழங்கி வருவது என்பது வழமையான விடயம். போல இந்த வருடம் இங்கே இந்த நினைவெழுச்சி நாள் ஒழுங்கமைக்கப்பட இருக்கிறது. அந்த இடம் தொடர்பான விவரங்களை தாருங்கள். இந்த முறை ஒரு புதிய இடம் என்கின்ற தகவல் வெளியிலே இருக்கிறது, அதை பற்றி சொல்லலாம். சொல்லுங்கள்.
ஓம், வணக்கம் கோணண்ண. அனைத்து Tamil Murasa உறவுகள், கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழீழ தேசிய மாவீரர் நாள் 27ஆம் தேதி 12:45 மணி அளவில் வந்து Jessheim Fler Bruks Hall, Aktivitetsveien 9, எஸ்ஐஎம்மில் நடக்க இருக்கிறது. இது புது மண்டபம் என்ற அடிப்படையில் வந்து இது ஒரு பெரிய மண்டபம். நாங்கள் போன வருடம் வந்து எவன் ஹாலில் செய்திருந்த நாங்கள் இந்த வருஷம் வந்து எஸ்ஐஎம் ஃப்ளேர் புக்ஸ் ஹாலில் வந்து நாங்கள் செய்ய இருக்கிறோம். இதில் வந்து வாகன திரைப்படங்கள் வந்து நிறையவே உள்ளன.
இல்லை, அதுதான் நீங்கள் முக்கியமாக அடுத்த கேள்வியாக இருந்தது. வாகன திரைப்படங்கள்லாம் எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு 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 விடயமாக இருக்கிறது. அங்கே போதுமான அளவு வாகன திரைப்படங்கள் இருக்கின்றனவா?
ஓ, அங்கே போதுமான அளவான வாகன திரைப்படங்கள் இருக்குது. 3000 வாகனங்களுக்குள்ளே அங்கே பர்க்கேற பண்ணக்கூடிய வசதிகளும் இருக்குது. அதை தவிர நாங்கள் வந்து மாவீரர் நாள் நிகழ்ச்சி மண்டபத்திற்கான பிரயாண ஒழுங்குகளையும் வந்து நாங்கள் மேற்கொள்கிறோம். அதை வந்து பின்வரும் அது சார்ந்த விடயங்களை வந்து அவர்கள் பின்தொட்டு செல்வார்கள் நினைக்கிறேன்.
இல்லை, அந்த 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 பேருந்து ஒழுங்குகள் தொடர்பான விடயங்கள் நிறைவாகி இருந்தால் அவற்றையும் இந்த வேளையிலே திருநாதன் அவர்கள் வழங்கலாம். அல்லது நிறைவில்லை என்று சொன்னால் அவற்றை நாங்கள் தவிர்த்து கொண்டு அவை நிறைவடைந்ததும் மக்களுக்கு நாங்கள் அவற்றை பதிவுகளாக பின்னாளிலே வெளியிடலாம்.
உண்மையிலே இந்த பேருந்து 11:25க்கு ஸ்டோனர் தேபான் சொசனிலேருந்து வலிக்கிறது. வலிக்கிட்டு 12:25 அளவில் அங்கே போய் சேரும். இடையில புருஷோத்தன்னு சொல்லி அவனை இது சார்ந்த விவரமாக இந்த பஸ் ஒழுங்குபடுத்த பிரயாணம் ஒழுங்குபடுத்துகிறவர் இங்கே Tamil Murasam ரேடியோவில் கதைக்கிறது என்று இருக்கிறார்கள்.
ஓ சரி, நல்ல நல்ல.
ஆகவே இந்த விவரத்தை அவர்கள் இன்னும் விவரமாக கூறுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை, நான் ஒரு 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 சிறிய கேள்விதான். அதாவது தனியே இந்த ஒரு ஒரு வழித்தடம் தானா அல்லது வேறு ஒரு வழித்தடம் தான்?
ஒரு வழித்தடம் தான்.
ஆக ஸ்டோனர்லேருந்து ஆரம்பிப்பது ஒன்று தான்
இந்த ஸ்டோனிலிருந்து சிமஸ்டுவா, குருரூட் தோக்சசூன், ஃப்ருஷோத் ஸ்கூல, ஃப்ருஷோத் புஸ்டசூன், புஸ்கோல்ட பிளாஸ் அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து போகும்.
தொடர்ந்து போகும். இல்லை, நான் கடந்த காலங்களில் வேறு வேறு வழித்தடங்கள் எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தன. ஏதாவது விசேடமான காரணம் இருக்கிறதா ஒரே ஒரு வழித்தடத்துக்கு? நாங்கள்
இல்லை என்று சொன்னால் சென்ற வருடங்களில் அதிகளவான ஆட்கள் ஆர்வம் காட்டாத பட்சத்தில் வழமையாக பொதுவாக எல்லா இடம் கதைக்கின்ற ஒரு முக்கியமான பேசுபொருளாக இருக்கின்ற நிதி பிரச்சனையும் முக்கியம்.
எல்லோரும் வாகனங்களில்.
ஆகவே நாங்கள் அதையும் மட்டுப்படுத்தி அந்த உண்மையாக தேவையை கருதி நாங்கள் அந்த விஷயத்தை செய்திருக்கின்றோம்.
நல்லது. நிச்சயமாக இப்பொழுது எல்லாரும் வாகனங்களை கூடுதலாக அதோட குளிர்காலம், பேருந்துகளிலே செல்வதற்காக பேருந்து காத்து நிற்கிற அந்த நேரம் என்பது சில வேளையிலே சிரமமாக இருக்கும் என்கிற விடயங்களும் இருக்கிறது. சில நல்லது. அடுத்து இந்த நேரங்கள் தொடர்பான விஷயங்களும் முக்கியமாக இருக்கிறது. அதாவது இந்த எல்லோருக்கும் பொதுவாக மலரஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நேரம் ஒன்று இருக்கிறது. இந்த எங்களுடைய தேசிய கொடி ஏற்றப்படுகிறது, மலர் வணக்கம், பொறிச்சுடர் ஏற்றப்படுகிற விடயங்கள் எல்லாம் இருக்கின்றன. இப்போ இவை நேர கணிப்புகள் ஏதாவது நேர அட்டவணை இருக்கின்றதா? இத்தனை மணிக்கு என்ன விஷயங்கள் நடக்கும் என்று?
இல்லை, தமிழீழ தேசிய மாவீரர் நாளை பொறுத்தவரையில் வந்து 12:45க்கு வந்து எங்களுடைய நினைவேந்தல் வந்து ஆரம்பிக்க இருக்கிறது. வந்து அதுவும் வந்து தாயக நேரத்தோட ஒத்து தான் எங்களுடைய நினைவேந்தலும் போய்கொண்டிருக்கிறது. 12:45 ஒரு 2:30 மட்டும் வணக்க நிகழ்வுக்கான நேரத்தை வந்து நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். அந்த நிகழ்வுகள் நடந்திருக்கும். மக்கள் வந்து மலர் தூவி விளக்கேற்றி தங்கண்ட மாவீரர் செல்வங்களுக்கு வந்து தங்கண்ட வீர வணக்கத்தை கூறுற நேரங்களாக இருக்குது. அதன் பின் வந்து கலை நிகழ்வுக்கான நேரமாக வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 2:30 ஒரு 5:30 மட்டும்.
5:30 மணிக்கு நிகழ்வுகள் நிறைவுறக்கூடிய மாதிரி நீங்கள் அட்டவணையை போட்டிருக்கீங்க.
அப்படித்தான் அட்டவணை போட்டிருக்கின்றோம்.
நல்லது. இந்த மேடை நிகழ்வு வழக்கமாக எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டம் சார்ந்தும் எங்களுடைய மாவீரர் செல்வங்கள் சார்ந்தும் இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அவை ஒரு புறம் அதற்கான பயிற்சிகள் போய்கொண்டிருக்கின்றன என்பதும் புரிகிறது. இன்னொரு விடயம், வழக்கமாக அந்த வெளியீடுகள் விடயங்கள் இருக்கின்றன. எங்களுடைய வரலாறை சொல்லக்கூடிய, போரியல் வரலாற்றை சொல்லக்கூடியது, எங்களுடைய போரியல் வரலாற்றிலே அவ்வப்போது நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான வரலாற்று பதிவுகள் என்று இருக்கின்றன. எங்களுடைய கட்டமைப்பினுடைய படையணிகள் நிறைய விடயங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு நாங்கள் கடத்துவதற்கு இந்த வெளியீடுகள் என்பது முக்கியமாக இருக்கிறது. இந்த முறை என்ன புதிதாக வெளியீடுகள் வருகின்றன?
இந்த முறை வந்து புதிதாக வரப்போ என்றால் வந்து நாங்கள் அவையில் அணியும் ஆடைகள், டிஷர்ட் அப்படியான இதுகளும் வந்து சேர்க்கப்படுகிறது. அடுத்து வந்து வழமையாக வந்து தேசிய நாட்காட்டி அப்படியான விடயங்களும் வந்து உள்வாங்கப்படுகிறது. புதிய அவையில் பாவனை இளைய சமுதாயம் பாவிக்கக்கூடிய இதுகளில் வந்து நாங்கள் இந்த வெளியீட்டில் வந்து கவனத்தை செலுத்தி வருகிறோம்.
ம் சொல்லுங்கள்.
மற்றும் நாங்கள் கோலுக்கு உள்ளே வருகின்ற பொழுது அங்கே காட்சிப்படுத்தல்கள் இருக்கும். எங்களுடைய தமிழீழ விடுதலை போரிலே அந்த போர் என்ன முறையிலே போர்கள் நடந்தது, ஒவ்வொரு போர் பகுதிகளாக கடற்படை, வனப்படை அப்படியான விஷயங்களும் அங்கே காட்சிப்படுத்த இருக்கின்றோம்.
இல்லை, நிச்சயமாக இப்போ எங்களுடைய போராட்டம் என்பது ஒரு 30-35 வருடங்கள் ஒரு மரபு வழி இராணுவ ரீதியாக பல படை கட்டுமானங்களை கொண்டு நடைபெற்றது என்கின்ற ஒரு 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 விடயத்தோடைய சில விடயங்களை நாங்கள் சிந்தித்து பார்ப்பதில் அதை கடந்து சென்று விடுகிற விடயம் இருக்கிறது. இது இந்த எதிர்கால சந்ததிகளுக்கு உதாரணத்துக்கு எங்களுடைய கடற்புலிகளுடைய சொந்த தயாரிப்புகள், கடற்கலங்கள் என்கின்ற விடயங்கள் அது இலங்கை அரசு ஒரு காட்சி பொருட்களாக அவற்றை வைத்திருக்கிறது. ஆனாலும் இவை எல்லாம் தனியே ஒருவர் மட்டும் கையால் சைக்கிள் மிதிப்பது போல் மிதித்து கொண்டு போகக்கூடிய நீர்மூழ்கி கூட அங்கே காட்சிப்படுத்த வைத்திருக்கின்றன. இவற்றை தனியே ஒருவர் நீருக்கடியிலே செலுத்திச் செல்வதற்கு அவ்வளவு மன உறுதி வேண்டும். அந்த மன உறுதி எங்களுடைய மாவீரர்களுக்கு இவ்வாறு வந்தது என்கின்ற விடயங்கள். அதேபோல் இவ்வாறு சொந்த தயாரிப்புகள், தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்கக்கூடிய நாடுகளுடைய எந்த விதமான உதவியும் இல்லாமல் உள்ளூரிலே கிடைக்கக்கூடிய வளங்களை வைத்து அவர்கள் அவற்றை வடிவமைத்தார்கள்.
ம்
அவற்றை கூட நாங்கள் அதாவது இப்போ மாடல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி வடிவங்களாகவோ அல்லது புகைப்படங்களாக கூட கண்காட்சிப்படுத்தி இளையோரை, தமிழ் இளையோரை வைத்து அதிலே வரக்கூடிய இளையோர்களுக்கு அதை வெற்றி விளக்கங்கள் கொடுப்பது என்பதும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது.
ம்
அதாவது நாங்கள் சொந்த வளத்தை கொண்டு அவ்வளவு முன்னேறி இருக்கிறோம். ஒரு முறை சட்ஜிபியிடம் ஒரு விடயத்தை கேட்ட பொழுது இந்த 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 விடயம் தொடர்பாக உலக நாடுகளிலே இன்னும் இவர்கள் எவ்வாறு இவற்றை செய்து தனி மனிதர்களாக இவற்றை இயக்கினார்கள் என்பது இன்னும் ஆய்வு நிலையிலே இருப்பதாக கூட ChatGPT சொல்கிறது. அப்போ எந்த அளவுக்கு அது உலகத்திலே முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது கடற்புலிகளுடைய அந்த கட்டமைப்பும் அவர்கள் பயன்படுத்திய வளங்களும் என்பது. அப்போ இவற்றையும் கூட காட்சிப்படுத்தலாம் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது.
ம்
புகைப்படங்கள்.
உண்மையிலே நல்ல விஷயம் குவன், நீங்கள் இந்த விஷயத்தை தொட்டு சென்றீர்கள். உண்மையிலே உலகம் ஃபுல்லாக ஒரு முன்மாதிரியாக தமிழீழ விடுதலை புலிகளையும் போராட்டத்தையும் சொல்லப்படுவது உண்டு. ஆனால் அது ஒரு வீர வரலாறாகத்தான் சொல்லப்படுகின்றது. வீர வரலாறு, அவர்களுடைய உயிர் தியாகங்கள், அவர்களுடைய நேர்மை, அவர்கள் யுத்த தந்திரங்கள், இவைகள் தான் பேசப்பட்டிருக்கிறது. உண்மையிலே அவர்களுடைய தொழில்நுட்பம் என்பது உண்மையிலே உலகம் இயக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தொழில்நுட்பம். நிச்சயமாக நாங்கள் இந்த விடயங்களை இன்னும் மேம்படுத்த வேண்டிய கேள்வி ஒன்று இருக்கின்றதை இந்த இடத்திலே நாங்கள் சொல்லி காட்டலாம்.
அதை நான் தொட்டு செல்லலாம் நினைக்கிறேன் கோணன். என்னென்னா வந்து மாவீரர் கண்காட்சிக்கான ஒரு குழு வந்து இதை நோக்கி வேலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த குழுவிடம் வந்து அவையில் என்ன நோக்கத்துக்காக செய்யணும் என்றால் வந்து இந்த கண்காட்சி வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து தமிழீழ விடுதலை போராட்டத்தில் வந்து மாவீரர்களோட அர்ப்பணிப்புகள், அடுத்தது வந்து அவர்களுடைய உயரிய சாதனைகள் வந்து, மற்றது தொழில்நுட்ப ரீதியாக வந்து நீங்கள் குறிப்பிட்ட வகையில் வந்து எவ்வளவு தூரம் வந்து வளர்ச்சி பெற்றிருந்ததுன்றதை வந்து கண்காட்சியூடாக வந்து அவர்களுக்கு இளைய சந்ததிக்கு போய் சேரணும் என்ற ஒரு விடயத்தை கவனிக்கணும். அடுத்தது வந்து தமிழீழ தேசிய கொடி சார்ந்த விடயங்கள், ஏன் இது வந்து இப்போத்தைய காலத்தில் வந்து ஒரு தேசிய கொடிக்குள் வந்து புலம்பெயர்ந்த மக்கள் ஒன்றிணைந்து இருக்கிறார்கள் என்ற ஒரு விளக்கம் அங்கே தேவைப்படுகிறது. அடுத்தது வந்து தமிழீழ மண்ணிலே வந்து எங்கெங்கே வந்து மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருந்தன என்பது வந்து காட்சிப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. ஏனென்றால் நிறைய பேருக்கு அங்கே ஒரு 30 துயிலும் இல்லங்கள் இருந்ததான்றது வந்து அவையில் கேள்வி இருக்குது. அடுத்தது வந்து இறுதி கட்டங்களில் வந்து எப்படியான அவசரமாக துயிலும் இல்லங்கள் இருந்தன அந்த காட்சிப்படுத்தல். அடுத்து எங்கள்ட முப்படைகளுக்கான பரிமாணங்கள், தொழில்நுட்ப ரீதியில் வந்து தமிழீழ விடுதலை புலிகள் வந்து எவ்வளவு உயரிய இதை வைத்திருந்தார்கள். அடுத்தது வந்து நிழல் தமிழீழ அரசு வந்து எப்படி வகையில் வந்து இருந்தன்றதை வந்து ஒரு காட்சிப்படுத்த விரும்புகிறோம். அப்போ அவையில் மாவீரர் நாளுக்கு வரைக்கும் இந்த மாவீரர்கள் வந்து எந்த உயரிய தியாகத்தை வந்து தமிழீழ மக்களுக்கு செய்திருக்கிறார்கள் என்பதை வந்து அங்கே ஒரு விளக்க காட்சியாக வந்து எல்லாரும் உணரக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை, எனக்கு ஒரு விடயத்தை தான் நான் எப்பொழுதுமே யோசிப்பது. உதாரணத்துக்கு நீங்கள் இந்த சிடி ஸ்கேனிங் என்கிற விடயம் இருக்கிறதல்ல, உங்களுக்கு இங்கே உடம்புல நோவுனா சிடி ஸ்கேனிங் போகின்ற பொழுது அந்த ஸ்கேனிங் எடுக்கிற இயந்திரத்துக்குள் உங்களை அவர்கள் செலுத்துகின்ற பொழுது அந்த இயந்திரத்தினுடைய கூரை பகுதி என்பது சரியான பதிவாக இருக்கும். போகின்ற பொழுது எங்களுக்கு மூச்சு முட்டுவது போல ஒரு உணர்வு இருக்கும், ஏதோ ஒரு அந்தரமாக இருக்கும். ஆனால் மற்ற மாதிரி யோசித்து பார்த்தால் தனியே ஒரு கடற்புலி வீரன் தனியே ஒருவர் மட்டும் படுத்திருந்து செலுத்தக்கூடிய நீர்மூழ்கிக்குள் குப்புற படுத்திருந்து கொண்டு நீங்கள் படுத்தால் நிமிர முடியாது. படுத்தால் படுத்ததுதான். நீங்கள் உங்களோட இலக்கை சென்றடைந்து இலக்கை தாக்கும் வரை நீங்கள் அதே நிலையிலாம் இருக்க வேண்டும். அவர்கள் எந்த அளவுக்கு மன உறுதியோடு அந்த விடயங்களை செய்திருப்பார் என்பதால் தான் இந்த விடயம் எங்களை அடுத்தடுத்த சந்ததிக்கு தெரிய வேண்டும். எவ்வளவு மன உறுதி படைத்தவர்கள் என்கின்ற விடயத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது.
உண்மையிலே நல்ல விஷயம். நாங்கள் இப்படிப்பட்ட விடயங்கள் எங்களுடைய மக்கள் ஓரளவு ஒரு சோர்வு நிலையிலே இருக்கின்ற மக்களையும் புத்திஜீவிகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக கூட இதை பார்க்கலாம் நினைக்கிறேன். எங்களுடைய தொழில் மக்கள் தியாகங்கள் அல்ல நீங்கள் கூறிய அந்த ஒரு தனி மனுஷ வலு என்பது உயிரோட சம்பந்தப்பட்ட மனுஷ வலு, இவையெல்லாம் எப்படி வந்தது, எதற்காக வந்தது, இந்த நாங்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கும் இந்த விடயத்துக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கின்றது என்பது நிச்சயமாக இப்படியான விஷயங்களை நாங்கள் நகர்த்துவோம்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதோடு இன்றைய சூழ்நிலையிலே ஓரளவு மந்த நிலையிலே ஒரு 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 எப்படி சொல்வது, ஒரு ஒரு எங்களால் ஒன்றும் இயலவில்லை, நாங்கள் ஒரு தேசிய விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தோம், பாரம்பரிய படைத்துறையாக எங்களுடைய கட்டுமானங்கள் இருந்தன, ஒரு நாடு சுதந்திர நாடு அப்படி இருக்க வேண்டும் என்பதை கூட நாங்கள் செய்து காட்டியிருந்தோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு இன்று இப்படி ஒரு நிலை என்ற ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் இருந்தோம் என்கின்ற அந்த வரலாறை திரும்ப பார்க்கின்ற பொழுது இனியும் நாங்கள் சும்மா இருக்கக்கூடாது என்கின்ற உணர்வு கூட வரக்கூடிய அந்த விடயங்கள் இருக்கின்றன. அடுத்து நாங்கள் இந்த மண்டபத்துக்கு வரக்கூடிய மக்கள் ஒரு விடயம் எப்பொழுதுமே இந்த சமூக வலைத்தளங்களிலே நெடுக ஒரு விவாதப் பொருளாக இருக்கிறது. இந்த வணக்க நிகழ்வுக்கு செல்பவர்கள் பாதணிகளோடு சென்று மலரஞ்சலி செலுத்தலாமா என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. அதை சிலர் சொல்வார்கள், தாயகத்திலே அது அனுமதிக்கப்பட்டது என்று சொல்லுவார்கள், இல்லை என்று சிலர் சொல்வார்கள். ஆனாலும் ஒரு தெளிவான விடயம் எங்களுடைய மக்களுக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் நாங்கள்தான் எங்களுடைய அடுத்த பிள்ளைகளுக்கு பழக்க வேண்டும். மலர் வணக்கம் செய்கின்ற பொழுது பாதணிகளை கலட்டி விட்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த மனப்பான்மையை நாங்கள்தான் சொல்லி வளர்க்க வேண்டும். இது இந்த மாவீரன் நாள் மண்டபத்திலே இந்த விடயத்தை நாங்கள் எவ்வாறு கையாளப் போகிறோம்?
உண்மையிலே இது வீர வணக்க நிகழ்வு. இது நான் நினைக்கிறேன் ஒரு சமயத்தோடு பக்தியோடையோ இல்லாமல் வீரர்களுக்காக நாங்கள் செலுத்துகின்ற இது. அதனால் தான் சொல்லப்பட்டது பாதணிகளோடு செல்லலாம் என்று சொல்லப்பட்டது.
செல்லலாம்,
அதற்தான் இது நான் நினைக்கிறேன் என்ன என்று சொன்னால், இப்போ ஒரு சமய நிகழ்வுகளோடு இதை அப்படி பார்க்கின்ற பொழுது அல்லது எமது மாவீரர்களை இறைவனாக கடவுளாக பார்க்கின்ற இந்த மக்களுக்கு நிச்சயமாக ஒரு நியாயமான கேள்வியாக இருக்கிறது. அதை மறக்கிறதுக்கு இல்லை. ஆனால் நாங்கள் செலுத்துகிறது அவர்களுக்கான வீர வணக்க நிகழ்வு. ஆகவே வீர வணக்க நிகழ்வு என்கின்ற போது அவர்கள் என்ன வீர உடையில் வீர செயலில் ஈடுபட்டார்களோ அதுக்காக நாங்கள் செலுத்தக்கூடிய அந்த வணக்கமாக இருப்பதால் அந்த மலர் வணக்கத்தை அவர்களுக்கு செலுத்துகின்ற அந்த வணக்கத்தை பாதங்களோடு நடத்தலாம் என்று எங்களுக்கு அந்த மூட்டங்களில் கூறப்பட்டது. அதனால் தான் நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இனியும் அவர்கள் எங்களுக்கிட்ட கட்டளை, அது இறை கட்டளையாக கூட இருக்கலாம். அந்த கட்டளைகளை நாங்கள் தொடர்ந்தும் அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டியவர்கள். அதை
மாற்ற முடியாது,
மாற்றுவதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை.
கிடையாது.
ஆகவே நாங்கள் அதையே தொடர வேண்டும். அதை நான் நினைக்கிறேன் பெருசாக அதை விவாத பொருளாக கூட எடுக்க நாங்கள் விளக்கம் சொல்ல வேண்டிய கேள்வி ஒன்று இருக்குது. ஆனால் அது நான் நினைக்கிறேன் அவர்கள் எங்களுக்கு சொல்லப்பட்ட கட்டளைகளை நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு பணியாளர்களாகத்தான் நாங்கள் இருக்கலாம்.
நிச்சயமாக அதை விடவும் பாதணிகளை கலட்டி விட்டு போக வேண்டும் என்று விரும்புபவர்கள் அவர் தங்களுடைய விருப்பத்தைப்படி செய்யலாம்.
ஓ,
பாதணிகளோடு செல்வது என்பது தவறல்ல என்கின்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக தெளிவுபடுத்திவிட்டால்
தவறில்லை.
அடுத்து இன்னொன்றையும் தொட்டு செல்லாமல் நினைக்கிறேன்.
விடயமாக சொல்லுங்கள்.
தாயகத்தில் வந்து மாவீரர் துயிலும் இல்லங்களில் வந்து ஒரு ஒரு பாதாகைகளாக வந்து சிலதுகள் இருக்கிறது. வந்து அங்கே எழுதப்படுறது வந்து மதிப்புக்குரியவர்களே, இங்கே விதைக்கப்பட்டிருப்பவர்கள் எமது விடுதலையின் வீர வித்துகள், உங்கள் பாதங்களை மெதுவாக பதியுங்கள். அதாவது வந்து ஒரு வீரத்தின் உறைவிடம் அங்கு உறங்கி கொண்டிருக்குது. அப்போ நான் அதனை சொன்ன மாதிரி வந்து இது சமயத்துக்கு அப்பால் வந்து இது மக்கள் அவர்களை வந்து இறைவனாக வழிபடுகிறார்களோ அவர்கள் வந்து அவர்களுடைய எண்ணப்படி வந்து இதுகள் செய்யலாம். ஆனால் அந்த வீர வணக்கத்துக்குரிய இதுகளுக்கு வந்து நாங்கள் சமயங்களுக்குள் நாங்கள் செல்லவில்லை என்பதை கூறிக்கொள்ளலாம்.
இல்லை, நிச்சயமாக சமாதான காலத்திலே கோப்பாய் துயிலும் இல்லத்துக்கு சென்றிருந்த பொழுது அங்கே பராமரிப்பு பணியில் இருந்தவருடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் பாதணிகளை வாசலிலே கலட்டி விட்டு தான் உள்ளே செல்ல வேண்டி இருந்தது.
ம்
நான் அதை வைத்து தான் அதை இந்த விடயத்தை கேட்டேன்.
ம்
கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கு சென்ற பொழுதும் கூட பாதனைகளோடு செல்வது உகந்ததல்ல, நீங்கள் கலட்டிவிட்டு போனால் பெருமையாக இருக்கும் என்று சொன்னார்கள். அப்போ அதையே நாங்கள் பின்பற்றினோம். ஆனாலும் நீங்கள் உங்களுடைய இந்த சந்திப்பின் மூலமாக அதற்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் ஒன்று இருக்கிறது. சரி, வேறு விடயங்கள், முக்கியமான விடயங்கள், நீங்கள் தவறவிட்ட விடயங்கள் ஏதாவது இந்த மாவீரர் நாள் ஒழுங்கமைப்பு தொடர்பாக எங்களுடைய நேர்கள்?
இல்லை, வழமையாக வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு வந்து வருடந்தோறும் வந்து மாவீரர் ஏற்பாட்டுக்குழு, மாவீரர் மக்களுக்கான சந்திப்புகள், மாவீரர் திட்டமிடல் சந்திப்புகளை வந்து மேற்கொண்டு வர்றது. நாங்களும் வந்து ஏற்கனவே வந்து மாவீரர் நாள் தொடர்பான மக்கள் சந்திப்புகளை மேற்கொண்டு நாங்கள் இன்றும் மாவீரர் நாள் திட்டமிடல் சந்திப்பு வந்து இன்றும் வந்து 3 மணிக்கு TRVS மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. அது வந்து ஏனென்றால் வந்து மாவீரர் நாள் என்பது வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் உப அமைப்புகள் மட்டும் இணைந்து ஒரு செயல்படுத்துகிற ஒரு விடயமல்ல. இது மக்கள் கூட இணைந்து எங்களோட வந்து மாவீரர் செல்வங்களுக்கான வீர வணக்கத்துக்கான பணிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களோட வேண்டுகோள். அதுக்கு வந்து மக்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் வந்து தங்களுடைய வளமையான பணிகள் வந்து உதவிகளை செய்து எங்களுக்கும் 26ஆம் தேதி வந்து நாங்கள் வந்து ஆயத்த பணிகளை வந்து செய்ய இருக்கிறோம் காலை 9 மணியிலிருந்து. அந்த நாட்களும் வந்து எல்லா மக்களும் எங்களுக்கு வந்து உதவி செய்தார்கள் என்றால் எங்களுக்கும் எங்கள்ட அந்த ஆயத்த பணிகளை வந்து வெகு விரைவாக முடித்து நாங்கள் இரவு 6 மணி அளவில் வந்து எமது தேசிய தலைவரின் அகவையை வந்து நாங்கள் மேடையில் வந்து விமர்சையாக வந்து நாங்கள் வழமையாக கொண்டாடுறோம். நாங்கள் அதையும் வந்து இந்த வருடம் கொண்டாட இருக்கிறோம். அதுக்கும் வந்து 30 நிமிட கலை நிகழ்வை வந்து ஒதுக்கி இருக்கிறோம். அது வந்து இளையோர்கள் வந்து அது பெருமிதமாக வந்து அவர்களுக்கு வந்து அந்த தேசிய தலைவருடைய பண்புகள், முகாமைத்துவம், தலைமைத்துவம், அவருடைய கொள்கை பற்று சார்ந்த விடயங்கள் வந்து போய் சேரணுமென்றதை வந்து அந்த கலை நிகழ்வுகளை வந்து நாங்கள் முக்கியத்துவம் செலுத்தி இருக்கிறோம். அப்போ அதுக்கு பிறகு வந்து வழமையாக வந்து ஒரு கெனரால் புரோவை, அதாவது வந்து கலை நிகழ்வுக்கான கெனரால் புரோவை வந்து அது ஒத்திகை வந்து பார்க்கப்படும்.
ஒத்திகை.
அப்போ
சொல்லுங்க.
மற்ற ராகுல் விட்ட ஒரு சில விடயங்கள் என்று சொன்னால், இந்த இரண்டாவது மாவீரர் நிகழ்வு சார்ந்து செய்யக்கூடிய சந்திப்பு இன்றைக்கு 3 மணிக்கு நடைபெறுகின்றது.
3 மணிக்கு
டிஆர்விஎஸ்ல நடைபெறுகிறது. அதுக்கும் மக்கள் வந்து தங்களுடைய பங்களிப்பை எப்படி செய்யலாம் என்ற தங்களுடைய ஒரு ஒத்துழைப்பை தந்தால், ஆலோசனைகளை தந்தால் எங்களுக்கு அந்த இலகுவாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மற்றும்படி எங்களுடைய வேலைகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதோட 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாவீரர் குடும்ப மதிப்பளிப்பு நிகழ்வு, அதுக்கும் நாங்கள் அதுக்கும் தயார்படுத்தல் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வுக்கும் நிறைய மக்கள் வருகின்றவர்கள், அவர்களுக்கான பணி என்று நாங்கள் செய்கின்றோம். ஆகையால் அதுக்கு இங்குள்ள மக்கள் ஏதும் உதவிகள் செய்கின்ற விரும்பினால் எங்களுடன் தொடர்பு கொள்கின்ற பொழுது சிற்றுண்டிகளாக இருக்கலாம் அல்லது அங்கே வந்து பணி செய்கிறதா இருக்கலாம். எங்களுடைய தொடர்பு கொள்கின்ற பொழுது நாங்கள் அவர்களுடைய இணைந்து அதை செய்வதில் நாங்கள் வரவேற்கின்றோம். மற்றபடி எங்களுக்கான சவால்கள் உண்மையிலே எங்களுக்கு ஆள் பற்றாக்குறை. உண்மையிலே இன்றைக்கு நாங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இளையோர் கடைசியாக நடந்த நிகழ்வுகளை பார்த்தால் எங்களுடைய உதபந்தாட்ட போட்டிகளாக இருக்கலாம், எங்களுடைய நிகழ்வு இளையோர்கள் நிறைய வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தருகின்றார்கள். ஆகவே அவர்களோடு இணைந்து நாங்களும் நிறைய எங்களுடைய இந்த தலைவருடைய கோட்பாடு கொள்கைகள் அல்ல எங்களுடைய இந்த விதிகளுக்கு உட்பட்டு சகல விஷயத்தையும் செய்கிறதுக்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். ஆகிய அனைவரையும் வந்து எங்களோட உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் நிதி சார்ந்த சில விஷயங்களையும் நாங்கள் தொட்டு செல்லாமல் நினைக்கிறேன். உண்மையிலே நிதி என்பது எங்களுக்கு முக்கியமான ஒரு விடயம். இப்போ நாங்கள் நீங்கள் குறிப்பிட்டது போல எங்களுடைய மாவீரர்கள் செய்ய தியாகங்கள் எண்ணி பார்க்க முடியாதவை. ஏன் செய்தவர்கள் என்றொரு கேள்வி வருகின்ற போது நாங்கள் இன்று வாழுகின்ற வாழ்க்கை அதுக்கு சாட்சியாக இருக்கின்றது. ஆகவே இந்த மாவீரர்களை நான் நினைக்கிறேன் மாவீரர்களை யாரும் மறப்பதற்கில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் இறுதியாக நடந்த விளையாட்டுப் போட்டியில் கூட எல்லோரும் அந்த கதைத்தை நாங்கள் பெருமைப்படக்கூடிய இருக்கு. எந்த ஒரு சிறு அங்கே பிரச்சனை கூட வரவில்லை. ஏனென்றால் எல்லோரும் மாவீரர்களை மதிக்கிறார்கள். ஆகவே சில வேளை நாங்கள் இந்த மக்களை அணுகுகின்ற விதத்தில் ஏதும் சில வேளை குறைபாடுகள் கூட இருக்கலாம். ஆகவே எங்களோட மனம் திறந்து கதைக்கின்ற போது நாங்கள் இதை செய்யலாம். எங்களுக்கு நிதி சார்ந்தும் சில சவால்கள் இருக்கும். தெரியும், இந்த மாவீரர் காலம் என்று வரைக்குள்ள உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செலவீனம் என்று அந்த யுத்த காலத்தை விட இன்றும் குறைந்த பாடில்லை. ஆகவே ஸ்ரீலங்கா மட்டுமல்ல, எங்களுக்கு எதிரான நாடுகளும் இந்த புலனாய்வு ஊடாக எங்களுக்குள்ள குழப்பங்களை அல்ல விரோதங்களை உருவாக்குவதற்கு நிறைய செயல்படுகிறார்கள். ஆகவே மக்கள் இதை புரிந்து கொண்டு எங்களுடைய மாவீரர் எங்களுடைய விடுதலைக்காக வேண்டிய அவர் தங்களுடைய இன்னுயிர்களை ஈந்தார்கள். ஆகவே எல்லோரும் ஒத்துழைத்து இந்த மாவீரர் நாளை, மாவீரர் நாள் மட்டுமில்லை, அவர்களுடைய கனவை தமிழீழம் வெல்லும் வரைக்கும் நாங்கள் போராடியாக வேண்டும், தமிழன் போராடியாக வேண்டும். ஆகவே எல்லோரும் மனமுவந்து வந்து எங்களுக்கு சகல நிதி சார்ந்து மட்டுமில்லை, தங்களுடைய மனுஷ வலுவையும் தந்து இந்த நிகழ்வை சிறப்பாக செய்வதற்கு உதவி செய்யும்படி தமிழர் ஒருங்கிணைப்பு சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமாக பொதுமக்கள் அவர்களும் நிதி பங்களிப்பை செய்வதற்கு எந்த விதமான தடைகளும் இல்லை. வேண்டுமானால் அவர்கள் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவோடு தொடர்பு கொண்டு தங்களுடைய பங்களிப்பை செய்வது என்பது எங்களுடைய தேசத்தினுடைய விடுதலை நோக்கி அடுத்தடுத்த விடயங்களுக்கு அது இன்னும் உரம் சேர்க்கும் என்கின்ற ஒரு விடயம் நிச்சயமாக இருக்கிறது. நாங்கள் இந்த சந்திப்பினுடைய நிறைவு பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை நாங்கள் இந்த மண்டபம் இருக்கக்கூடிய முகவரி, அங்கே அந்த விடயங்களை ஒருக்கா மீண்டும் ரத்தின சுருக்கமாக நாங்கள் இன்னொரு முறை நேயர்களுக்கு வழங்கிவிடலாம். மண்டபத்தினுடைய பெயரை மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுங்கள்.
மண்டபத்தின் பேர் வந்து Jessheim Flerbruks Hall. அது முகவரி வந்து Aktivitetsveien 9, 2069 Jessheim.
Jessheim Flerbruks ஹால்னு நீங்கள் கூகுளில் தேடினால் கூட முகவரி வந்துவிடும். நல்லது. அதை வழக்கமாக எங்களுடைய இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகின்ற அதே நேரத்திற்கு இந்த முறையும் ஆரம்பமாகும். நெரிசலை தவிர்க்கும் முகமாக நேரில் எங்களுடைய மக்கள் நேர காலத்தோடு மண்டபத்துக்குள் வந்து தங்களுடைய இருக்கைகளை அமைந்து கொள்வது என்பது ஒரு முக்கியமான விடயமாக நிச்சயமாக இருக்கும். நல்லது. திரு ராகுல் விவேகானந்தன், திரு நாதன் இருவருக்கும் நன்றி. உங்களுடைய மிக கட்டுப்பாடான பணிகளுக்கு மத்தியிலும் கலையகத்திற்கு நீங்கள் நேரிலே வருகை தந்து இந்த விடயங்களை எங்களுடைய நேயர்களோடு வானொலிகளூடாக நேரடியாக பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நாம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.